சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஸ்ரீமதி ஆறுநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று சாதனை. சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கனியாமூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி. சேர்க்கைக்கு வரவேற்கிறோம்.
அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Kaarthik Pillai and welcome to the K Tv. Savukku Shankar மீது போடப்பட்ட குண்டாஸில் சென்னை ஹைகோர்ட்டில் போடப்பட்ட H C B petition. இந்த பெட்டிஷனில் ரெண்டு ஜட்ஜஸ் உள்ள அமர்வு வந்து இதை விசாரிக்கிறாங்க மக்களே. அதில் திரு GR Swaminathan J அவர் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு, திரு பி பி பாலாஜி வேற தீர்ப்பு கொடுக்குறாரு. இதில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டை சேர்ந்த எலஃபென்ட் ஜி ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு அட்வொகேட் என்ன பண்ணுறாருன்னா, இன்னைக்கு ஒரு மனு போட்டிருக்காரு மக்களே. அது ஹைகோர்ட்டுக்கும் போட்டிருக்காரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போட்டிருக்காரு. என்ன மனு போட்டிருக்காரு, இது என்ன பேச என்ன சொல்லப்பட்டிருக்கு, இது எல்லாத்த பற்றியும் மேலே இந்த வழக்கில் இப்போது திரு ஜிஆர்எஸ்ஜே இவர் கொடுத்த அந்த சில வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இதுக்கு உள்ளார பேசக்கூடிய வேற சில விஷயங்களை பற்றியும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Savukku Shankarுடைய கூண்டாஸ் வழக்கு, அந்த கூண்டாஸை ரத்து பண்ண வேண்டும் சொல்லிட்டு Savukku Shankarுடைய அம்மாவான கமலா அவர்கள் போட்ட ஒரு மனு ஹெச்சிபி பெட்டிஷன். இந்த ஹெச்சிபி பெட்டிஷனில் இரண்டு நீதியரசர்கள் இருக்கிறாங்க. ஒருத்தர் பேர் திரு GR Swaminathan J, இன்னொருத்தர் பிபி பாலாஜி ஜே. இப்போ GR Swaminathan J என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஆர்டர் கொடுக்குறாரு. அந்த ஆர்டர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதா இங்கே முக்கியமான ஒரு அட்டென்ஷன் சீக் பண்ணுற விஷயமா இருக்க மக்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாயிண்ட் நம்பர் த்ரீல அவர் சொல்கிறாரு, I am obliged to offer my explanation. Let me state it state in clear and ambiguous terms that I was spoken to. Two highly placed persons met me in person and did not want me to test the detention order on merits. ரெண்டு ஹைலி சோர்ஸ்ட் பர்சன் என்னை பார்த்து இந்த டிடென்ஷன் ஆர்டரை மெரிட் பேஸ்டாக நீங்கள் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறார். I am stationed in Madurai bench and I am discharging my judicial duty as a vacation judge at the principal bench only for this week. If I had not been spoken to, I would have adopted the usual course of action as submitted by the learned Advocate General. Since I had been approached, I felt that if the writ is admitted and noticed in order, those emissaries would have achieved their target or object. அது ரெண்டு விஷயம் சொல்றாரு மக்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா, இவர் வந்து மதுரை பெஞ்ச் நீதியரசர் தான். இப்போ ஒரு வாரத்துக்கு வெக்கேஷன் கோ பெஞ்சுக்காக இவன் சென்னை கோர்ட் வந்திருக்காரு, மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்திருக்காருன்னு சொல்றாரு. ரெண்டாவது, ரெண்டு ஹைலி பிளேஸ்ட் பர்சன் அவர் பார்த்துருக்குறாங்க. அவங்க ரெண்டு ஹைலி பிளேஸ்டு பர்சனும் வேற யாருக்கோ எமிசரிஸ் அப்படிங்கிறாரு, தூதுவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அவங்க என்னை பார்த்து இந்த கேஸை மெரிட் பேஸ்டாக நீங்கள் எடுக்காதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
நான் வந்து இங்கே ஒரு வாரம் தான் இருக்க போகிறேன். இந்த மாதிரி இவங்க சொல்லாமல் இருந்திருந்தா கூட நான் யூஸ்வல் ப்ராசஸாக ஒரு ஆறு வாரம் போட்டிருப்பேன். ஆறு வாரம் கழித்து வேறு ஜட்ஜு விசாரிப்பாங்க, அவங்க வந்து விசாரித்து போயிருப்பாங்க, அந்த மாதிரி போயிருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட சொன்னதுனால இதை இமீடியட்டாக நான் முடிச்ச விடணும். இப்போ முடிக்கலைன்னா அவங்க சொன்ன அப்ஜெக்டிவ் எனக்கு வந்து இங்கே ஃபுல்ஃபில் ஆகிடுமேன்றதான் நான் உடனே முடிச்சிடும்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு மக்களே. இது ஆர்டர்லேயே மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறது பை ஜிஆர்எஸ்ஜே. இப்போ என்ன இங்கே பிரச்சனை பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த மாதிரி இரண்டு பேர் வந்து அவரை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்கிறாங்க இல்லைங்களா. இப்போ இதுக்கான ப்ரீ ரெக்கார்ட்ஸ் பார்க்கலாம். அதில் முக்கியமாக திரு எலஃபண்ட் ஜி ராஜேந்திரன் அப்படிங்கிற அட்வொகேட் சொல்கிறாரு, மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பொறுத்தளவுக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அவருக்கு சொல்கிறாரு, எனக்கு சரியானபடி ஒரு எவிடன்ஸோ விட்னஸோ கிடைக்கல. இப்போது ஜிஆர்எஸ்ஜே கொடுத்த ஆர்டரில் எனக்கு ப்ராப்பரான ஒரு எவிடன்ஸும் கிடைச்சிருச்சு. இப்போது அவரே விட்னஸாகவும் இருக்கார். இப்போ இந்த வழக்கை நான் சும்மா விடுவதாக இல்லை. என்ன சொல் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் ப்ளஸ் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் ஒரு ரெப்ரசன்டேஷன் தராரு. என்ன கொடுத்துருக்காருனால், இந்த மாதிரி ஹைகோர்ட் ஜட்ஜான ஜிஆர்எஸ்ஜே வந்து ரெண்டு ஹைலி சோர்ஸ் பர்சன் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வந்திருக்காங்க. இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவுக்கு இவங்களுக்கு சகஜமாக இது ஆயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இது வந்து contempt of court. So Supreme Court of இந்தியாவும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் இமீடியட்டாக அதை கண்டெம்ட் எடுத்து இந்த சுவோமோட்டோ கண்டெம்ட் எடுத்து விசாரிக்க சொல்லி கேட்டிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது, எங்கே வந்து பார்த்தாங்க ஜிஆர்எஸ்ஜேவை? வீட்லையா சேம்பர்லையா? வீட்லேயும் சிசிடிவி கேமரா இருக்குது, சேம்பர்லையும் சிசிடிவி கேமரா இருக்குது. எங்கே வந்து பார்த்தாங்க, யார் வந்து பார்த்தாங்க, யாருக்காக வந்து பார்த்தாங்க, இவங்க எமிசரிஸ்ன்னு சொல்கிறாங்க, அப்போ அனுப்பிச்ச அந்த நபர் யார், தூதுவர்கள் யார் தூதா வந்திருக்காங்க, அப்படி எல்லாத்த பற்றியும் விசாரிக்கிறதுக்கு ஒரு ஏஜென்சி அப்பாயிண்ட் பண்ணி ஆகணும். அதனால் இந்த ஒரு சம்பவத்திற்கு சிபிஐ என்கொயரி போட வேண்டும்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காரு மக்களே. இப்போ இந்த ரெப்ரசன்டேஷன்ஸ் அப்படிங்கிறது இன் இப்போ தான் உள்ளே வந்திருக்கு. இதற்கு எப்படின்னா, இதை ப்ராப்பராக ரிட்டாக ஃபைல் பண்ணுறங்க, ரிட்டாக ஃபைல் பண்ணி விசாரிக்கணும். விசாரித்து இதில் வந்து சுவோமோட்டோ கண்டெம்ட்டும் எடுக்கணும். அதே மாதிரி இந்த சிபிஐ என்கொயரியை ஹைகோர்ட்டோ இல்லை சுப்ரீம் கோர்ட்டோ ரிட்டு மானிட்டர்ட் கேஸாக அதை கொண்டு வந்து இந்த ரிட் பெட்டிஷனை விசாரித்து உள்ளே வந்து யாரும் கண்டுபிடிச்சி ஒரு தண்டனை வாங்க கேட்டிருக்காரு. இப்போ இந்த ரெப்ரசன்டேஷன் உள்ளே வருது மக்களே. இப்போ ஏன் இவ்வளோ மும்முரமாக வந்து இதை யானை Rajendran போட்டிருக்காருன்ற பார்க்கணும். இப்போது இவர் யாருன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கணும் மக்களே. அதாவது இவர் பேர் திரு எலஃபண்ட் ஜி ராஜேந்திரன். இவர் ஒரு senior advocate, senior in age ஆக்சுவலாக. இவர் அதிகமாக பிஐஎல் போடக்கூடிய நபர் அப்படிங்கிறாங்க. ஸோ ரொம்ப ரெஸ்பான்சிபிள் பர்சன் சொல்கிறாங்க இவர். ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் இதை போற்றக்கூடிய வழக்கு இதை ரெண்டு விதமாக பார்க்கிறார்கள் மக்கள். என்ன ரெண்டு விதன்ற ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் திங் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குதுங்க. ஃபஸ்ட் எக்ஸாம்பிள், ஜஸ்டிஸ் கே ராமசாமி ஒருத்தர் இருக்கார், இருந்தார். அவர் ஆந்திரா ஜட்ஜு பேசிக்காக. அவர் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து போகிறாரு. அவர் வந்து அங்கே ஜட்ஜாக வாதாடுறதுக்கு போகிறார். அப்போ ஜட்ஜாக அங்கே வந்து அப்பாயிண்ட் பண்ணி போகிறப்போ அவரை வந்து ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து பார்க்குறாங்க. ப்ரீவியஸ் டே வந்து பார்த்து நாளைக்கு ஒரு கேஸ் வருது, இதான் அந்த கேஸ் நம்பரு, இது எங்களுக்கு சாதகமாக நீங்கள் பண்ணுங்கன்னு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு ரெக்வஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இவர் அப்போ ஒன்றுமே சொல்ல, எல்லாரையும் எல்லாத்தையும் கேட்டுட்டு காஃபி டீ தான் கொடுத்து அமுச்சு விட்றாரு. Next day court supreme court போகிறார். இவர் தான் ஜட்ஜு. அந்த ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸரையும் சோ மோட்டோ கண்டெம்ப்ட் எடுக்கிறார். அடிச்சு பிடிச்சி அவங்க வராங்க கோர்ட்டுக்கு வந்து வந்து கை கட்டி நிற்கிறாங்க. நீங்கள் என்னுடைய சேம்பருக்கு வந்து நேற்று நேற்று ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணீங்க, இது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும், ரெண்டு பேரும் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு, சிட்டிங் ஐஏஎஸ், ரெண்டு பேரையும் கன்விக்ஷன் கொடுத்துறாரு. ரெண்டு மாதத்துக்கு கொடுத்துறாரு. வேலையும் போச்சு, எல்லாம் போச்சு. ரெண்டு மாதம் கன்விக்ஷன் கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சு விட்டுறாரு. ஜஸ்டிஸ் கே ராமசாமி அவர்கள் ஒரு ஆந்திரா பேஸ்ட் ஜட்ஜ். அவர் சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த ஒரு சம்பவம். சரி, மெட்ராஸ் ஹைகோர்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபிஎஸ்ஜே அப்படின்னு ஒருத்தர், அதாவது கேபி சிவசுப்ரமணியம் ஜஸ்டிஸ், அவருடைய மகனான J Palaniswami J. So our P S Palaniswami, sorry S P J S Palaniswami அப்படிங்கிற ஜஸ்டிஸ், அவர் கோர்ட்டில் நடந்த ஒரு விஷயம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் என்னென்னால், அவர் வந்து காலைல கிளம்பிட்டு இருக்காரு. காலைல ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் வந்து வேற ஒரு ஜட்ஜு சொல்கிறார், இந்த மாதிரி உங்கள் ஐட்டம் நம்பர் சிக்ஸு வந்து கொஞ்சம் எனக்கு ஃபேவராக இருக்கணும் கேட்குறாரு. இவருக்கு சுருக்கும் கோவம் வந்து சொல்கிறாருன்னா, இவர் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சன், ரொம்ப நேர்மையான ஜட்ஜு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அவர் சொல்கிறாரு, என்ன விஷயம்னா, இல்லை எனக்கு கொஞ்சம் ஃபேவராக அதை வரணுன்ற மாதிரி எதிர்பார்க்க நான் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாருன்னு அவர் சொன்னார் ஒரு வார்த்தை. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் ஜட்ஜு வேண்டாம், வக்கீல் ஆயிருங்க, ஐட்டம் நம்பர் சிக்ஸ் தானே, அங்கே நீங்களே வந்து ஆர்கியூ பண்ணுங்க அப்படின்ட்டாராம். அந்த ஜட்ஜுக்கு ஷாக்கு. ஏன்னா அவரும் ஹைகோர்ட் ஜட்ஜ் தான். ஷாக்கு. ஃபோட்டோ கட் பண்ணிட்டாராம் ஃபோனை. இப்படியும் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. இந்த மாதிரி சம்பவங்கள் இருக்கும் பட்சத்தில் ஏன், அதாவது உங்களுக்கு ஜிஆர்எஸ்ஜே வந்து இதை ஆர்டரில் மென்ஷன் பண்ணுறாரு, ஆனால் அந்த ஹைலி சோர்ஸ்டு பர்சன் யார் அப்படிங்கிற பெயரையும் சொல்லாமல் விட்டாரு, கண்டெம்ட்டும் எடுக்கலை, ஏன் எடுக்கலை அப்படின்னு கேட்குறாங்க கேட்குறாரு திரு எலஃபண்ட் ராஜேந்திரன் அவர்கள். இப்போ இது ஒரு பக்கம் இருக்க மக்கள், இன்னொரு பக்கம் நம்ம விசாரித்து பார்க்குறோம். விசாரித்து பார்த்தால் இது வேறு விதமான தகவலும் நமக்கு வந்து கிடைக்கப்படுது. என்ன தகவல் நம்ம சொல்லலாமே, பார்க்கலாம். அதாவது savukku Shankar அவர்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே ஜிஆர்எஸ்ஜே அவர்களுடைய மதுரை பெஞ்ச் எடுக்கப்பட்ட கண்டெம்ட் அது ரெண்டு மூணு விஷயத்துக்கு எடுத்தாங்க. அதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது மாரிதாஸ், யூடியூபர் மாரிதாஸ்க்கு வந்து ஒரு கேஸ், அந்த கேஸில் வந்து அவரை வந்து ரிமாண்ட் பண்ணுறாங்க. அவருக்கு பெயில் தரோம் தராங்களா மாட்டாங்களான்றது தான் இப்போ விஷயம். ஏன் ரிமாண்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஊட்டியில் சிடிஎஸ், அது உங்களுக்கு சிடிஎஸ் பிபின் ராவத் வழக்குன்னு வந்துச்சு. பிபின் ராவத் அப்படிங்கிற சிடிஎஸ் அவர்கள் வந்து ஹெலிகாப்டரில் இங்கே ட்ராவல் பண்ணுறாரு. அப்போ இங்கேருந்து இங்கேருந்து வெலிங்டன்லேருந்து ஒரு he is travelling towards Delhi. அப்படி போகிறப்போ அங்கே ஒரு மலை பிரதேசத்தில் ஹெலிகாப்டர் பர்ஸ்ட்டாக எரிஞ்சிட்டு அவங்க ஒய்ஃபு இறந்துடுறாங்க, அவரும் இறந்தாரு, ஒம்பது பேர் இறந்து போயிடறாங்க அந்த அந்த ஹெலிகாப்டர் கிரா பிளாஸ்டில். அப்போ இது பிளாஸ்ட்டு, அது எதனால் எரிஞ்சிருச்சு. அப்போ நம்ம எல்லாருமே வந்து இதை விசாரித்து பார்த்து நம்ம போடுறோம், இது வந்து பிளாஸ்ட் இல்லைங்க, இது fired, it is not blast. ஏன்னா இது வந்து உங்கள் ஹெலிகாப்டருடைய பேட் வெதர்னால விங்ஸ் கட் ஆகி அங்கே உள்ள ரோப்பில் விங்ஸ் கட் ஆகி மரத்தில் மோதி எரிஞ்சு போச்சுன்னு சொல்கிறோம். அப்போ மாரிதாஸ் சொல்கிறாரு, தமிழகம் காஷ்மீராக மாறுகிறதா அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டு ஒரு ஒரு வீடியோ போடுறார். இப்போ which means what அப்படின்னா, தமிழகத்தில் இங்கே வந்து தீவிரவாதிகள் தான் பிளான் பண்ணி சிடிஎஸ் அவர்களை வந்து கொலை பண்ணிட்டாங்கன்ற மாதிரி அவர் வந்து அதை மீன் பண்ணி ஒரு வீடியோ போடுறார். இதற்காக தமிழக அரசாங்கம் அவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க, ரிமாண்ட் பண்ணுறாங்க. அந்த ரிமாண்டோடைய வழக்கு வந்து ஹைகோர்ட்டில் வருது ஃபார் பெயில். அப்போ இதே ஜிஆர்எஸ் அவர்கள் பெயில் கொடுக்குறாரு. பெயில் கொடுத்ததுக்கு பிறகு Savukku Shankar என்ன பண்ணுறாரு, கமெண்ட் பண்ணுறாரு அந்த பெயிலில் பார்த்தீங்கன்னா, ஜிஆர்எஸ்ஜே அவர்கள் வந்து முதல் நாள் நைட்டு கோயிலுக்கு போகிறாரு. கோயிலுக்கு போகிறப்ப ஏதோ வந்து அவருக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாங்க, அவர் பணம் வாங்கிட்டாரு அப்படிலாம் பேசி ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு. இப்போ இந்த வீடியோவும் பரபரப்பாகுது அந்த சமயத்தில். ஸோ இது ஒரு வழக்காகவும் Savukku Shankar Savukku Shankar மீது எடுத்த கண்டெம்ட்ல பல விஷயங்கள் உள்ளே வருது. அதில் ஒரு ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா, அவர் இப்போ Savukku Shankar பேசினா இதே லேடிஸ் மேட்டர் தான். அது நீதியரசர் அவர்கள்லாம் வந்து ஏஓக்களை விடோவாக போட்டுப்பாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் பேசுறார். ஸோ அதையும் சேர்த்து தான் இந்த விஷயம் எடுக்கப்பட்டதா அப்போ ஒரு பிரச்சனை, அப்போ ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டுச்சு. அதாவது ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னை வந்து மாரிதாஸ் வழக்கில் பெயில் கொடுத்ததுக்கு ஜிஆர்எஸ்ஜி அவர்களை வந்து கோயிலுக்கு போய் அந்த கோயில் மூலியமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு ஒரு கதை எடுத்து விட்ட Savukku Shankar மீது Contempt எடுக்கிறது இதே ஜிஆர்எஸ்ஜே உடைய பெஞ்ச். ஆனால் அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்களா இல்லையான்ற நமக்கு தெரியாது. ஆனால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதா Savukku Shankar சொன்னது தப்பு, ஏன் தப்பா தெரியாம ஒரு நீதிபதி மேலே நீங்க ஒரு தப்பான குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன்னு அவர் he took contempt. ஆனால் இங்கே ரெண்டு பேர் இன்ஃப்ளூயன்ஸே பண்ண வந்துட்டாங்க. அது ஹைலி சோர்ஸ்ட் பீப்புள் ரெண்டு பேர், அண்ட் there emissaries also, எமி தூதுவர்கள் தான், யாருக்கோ தூதுவாக வந்திருக்கிறாங்க. அப்போ இவர்கள் மீது ஏன் ஜிஆர்எஸ்ஜே வந்து எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காமல் விட்டார்? No contempt of court, nothing was evoked, ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இது இன்னொரு கதையும் உள்ள வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, Savukku Shankar மீது ஃபஸ்ட்டு ஒரு கண்டெம்ட் கேஸை கன்விக்ஷன் கொடுக்குறாங்க பை the same GRSJ அவர்களால். ஆறு மாதம் கன்விக்ஷன், மூணு மாதத்தில் வந்து அவர் சுப்ரீம் கோர்ட்டில் பெயில் வந்துட்டு வெளியே வந்துடுறார்.
அதில் அவருக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் வாதாடினது பிஜேபி நபர்கள், பிஜேபி அட்வொகேட்ஸ்னு ஒரு தகவல் வெளியாச்சு. Savukku Shankar வெளியே வராரு. வெளியே வந்து அவர் இனிஷியல் ஸ்டேஜஸில் அவருக்கு முத முதல்ல அந்த ஹியூண்டே கார் வாங்கினதாக இருக்கட்டும், முத முதல்ல அவர் ட்ரெஸ்ஸிங் சென்சஸ் மாறினது, இனிஷியலாக கொஞ்சம் பணம் கொடுத்தது எல்லாமே வந்து ஆர்எஸ்எஸ் ப்ளஸ் மற்றும் பிஜேபி ஆட்கள் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாச்சப்போ. அதற்கு பிறகுதான் அவர் வந்து போய் ஏடிஎம்கேல போய் சேர்ந்தார் அப்படின்னு ஏடிஎம்கேவை பற்றி நம்ம ஏடிஎம்கேக்கு வந்து இந்த இதுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாலாம் வந்து சொல்லி. அதனால் இதில் ரெண்டு விஷயம் முக்கியமாக பார்க்கணும். இந்த ஏடிஎம்கே கூட Savukku Shankar சேர்ந்து இந்த எலெக்ஷனில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் பிஜேபிக்கு எதிராக அவர் எந்த விமர்சனமும் வச்சிருக்க மாட்டார். ஒன்று, டிஎம்கே எதிராக எல்லா விமர்சனமும் வச்சிருப்பார். ரெண்டாவது, அதிமுகவை நம்ப வைத்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன வெளியே வ வெளியே வருதுன்னு பார்த்தால், Savukku Shankar ஃபோனை செக் பண்ணுங்க, அண்ணாமலைக்கும் சவுக்கு சங்கருக்கும் ஏதாவது லிங்க் இருக்கான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அந்த ஒரு புதிய விஷயம் வெளியாகிட்டு இருக்கு. என்ன இங்கே சொல்லப்படுற விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கரை அந்த கண்டெம்ட் கேஸ்லேருந்து பெயில் எடுத்து வெளியே வந்தது அப்படிங்கிறதே பை the BJP ஒரு டீம் தான் பண்ணாங்க, அந்த அட்வொகேட்ஸ் தான் பண்ணாங்க. அப்போது அதுலேருந்து வெளியே வந்துட்டு இவர் முத முதல்ல போய் பார்த்தது பிஜேபி சார்ந்த நபர்கள் தான் பார்த்தார். மற்றபடி இந்த சீமான் கீமான்லாம் சும்மா அது சைடு அவ்வளோதான். பட் பிஜேபி நபர்கள் தான் முத முதல்ல ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாச்சப்போ. ஆனால் அதன் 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 அடிப்படையில் தான் இவர் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மாறுச்சு, எல்லாம் மாற ஆரம்பிச்சது. ஏன்னா வேலையும் போயிடுச்சு அவருக்கு கோர்ட் கமிஷன் அந்த சமயத்தில், நோ சேலரி நத்திங். அப்பொழுது இவரும் அண்ணாமலையும் சேர்ந்து அதிமுகவை டோட்டலாக வானிஷ் வேனிஷ் பண்ணுறதுக்காக ஏன் சவுக்கு சங்கரை ஒரு மோலாக பயன்படுத்தக்கூடாது பிஜேபி அப்படிங்கிறது தான் இங்கே அடுத்து எழுந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. Savukku Shankar பிஜேபி கூட ரொம்ப க்ளோஸ் தான். இப்போது பிஜேபி சவுக்கு சங்கரை இன்டைரக்டாக காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க எல்லா இடத்துலையுமே. ஸோ அதன் அடிப்படையில் Savukku Shankar தான் பி பிஜேபி தான் சவுக்கு சங்கரை அதிமுகவுக்கு அனுப்பி அதிமுக ஃபுல்லாக வந்து அழிக்கிறதுக்காக, ஏன்னா அவங்க இல்லை உள்ளெல்லாம் பண்ணுறது தான் உள்ளே வந்து நம்ம ஒருத்தன் தேவைப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க மக்களே, அந்த மாதிரி பிஜேபியின் ஆள் யாருன்னு பார்த்தால் சவுக்கு சங்கராக அதிமுகவில் உள்ள இருக்காரா அப்படிங்கிற ஒரு விஷயமும் வெளியாகிருக்கு இப்போ. அதான் தான் சொல்கிறாங்க, அண்ணாமலையோடைய கான்வர்சேஷன் செக் பண்ணி பாருங்க Savukku Shankar கூட அப்படிங்கிறாங்க இன்னொரு தகவலாக. ஸோ இதனால் உங்களுக்கு பிஜேபி சார்ந்த நபர்கள், பிஜேபி சார்ந்த நட்பு வட்டாரங்கள்லாம் சவுக்கு சங்கரை காப்பாற்றுகின்றனவா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுகிறது. இது ஏன் இந்த அதர் வே அரௌண்டாக இருக்கக்கூடாது?
Savukku Shankar ஐ காப்பாற்றுவதற்காக, ஏன்னா Savukku Shankar டிஎம்கே இப்போ வந்து அகைன்ஸ்டாக இருக்கிறாங்க, பிஜேபி வந்து காப்பாற்றணும். இப்போ Savukku Shankar காப்பாற்றுவதற்காக ஜிஆர்எஸ்ஜே கிட்ட கொஞ்சம் பண்ணி விடுங்கன்னு சொல்லி சொன்னாங்களா யாராவது? பிஜேபி ஆள் சொன்னாங்களா? பிஜேபி சார்ந்த ஹைலி பிளேஸ்டு பீப்புள் சொன்னதை இவர் வேற ஒருத்தவங்க சொன்னதா மாற்றி இப்படி ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாரா அப்படிங்கிற சந்தேகத்தையும் முன்வைக்கிறாங்க பல இடங்கள்ல மக்கள். ஸோ இதனை தான் சில பேர் ஸ்மெல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதை ஸ்மெல் பண்ணதின் காரணமாகத்தான் எலஃபண்ட் ஜி ராஜேந்திரன் அவர்கள், சரிப்பா நீங்கள் ஸ்மெல் பண்ணுறது உண்மையா பொய்யான்றதை சொல்ல வேண்டியது யார் சொல்லணும்? ஜிஆர்எஸ்ஜே சொல்லணும். இப்போ ஜிஆர்எஸ்ஜே கிட்ட போயிட்டு எலஃபண்ட் ராஜேந்திரனும் யாராவது போயிட்டு சார் யார் சார் சொன்னாங்க கேட்டால் it becomes contempt of court. So நான் கோர்ட் மூலியமாக போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ கோர்ட் மூலியமாக போயிட்டு ஸோ ரிட்டு ஃபைல் பண்ணுங்க, சோமோட்டோ கண்டுபிடிங்க, சிபிஐ விசாரணை வைங்க, யார் அந்த ரெண்டு பேர், ரெண்டு பேரை யாருன்னு சொல்லுங்க, விசாரணையை வைத்து ரெண்டு பேர் யாருன்னு சொல்லி எப்படி ஒரு ஹைலி சோர்ஸ்டு பர்சனாக அவங்க அரசு அரசு சார்ந்த நபராக இருந்தாலும் சரி, சார்ந்த நபராக இருந்தாலும் சரி, அவர் கன்விக்ஷன் கொடுத்துருங்க, ஏன் அதை பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு தான் கேட்கிறார்கள் இப்போது வட்டாரங்கள். ஸோ இதனால தான் எலஃபண்ட் ராஜேந்திரன் அவர்கள் வந்து இந்த வழக்கு போட்டிருக்காரு. ஸோ இது ஏன் அதர்வே அரௌண்டாக இருக்கக்கூடாது? பிஜேபி சார்ந்த ஹைலி சோர்ஸ்டு பர்சன் ஜிஆர்எஸ்ஜேவை பார்த்து இந்த மாதிரி காப்பாற்ற சொல்லி கேட்டாரா? இதனை அதர்வே அரௌண்டில் சொல்லப்படுதா வெளியே? அவங்க சந்தேகத்தையும் முன்வைக்கிறார்கள். ஸோ இதனை ஸ்மெல் பண்ணி தான் இப்படி ஒரு வழக்கு போடப்படுகின்ற போடப்பட்டிருக்கா? எதுக்குப்பா சந்தேகம்? சந்தேகத்தை தீர்த்து வச்சிடலாம், நிவர்த்தி பண்ணிடலாம். எது உண்மைன்றது அவர் வாயால் சொல்லணும். அவர் ஆர்டர்லேயும் மென்ஷன் பண்ணவே இல்லை. அப்போ கோர்ட்டுக்காக சொல்லணும் அவர், இல்லை விசாரணை அதிகாரிகிட்ட சொல்லணும். விசாரணை அதிகாரி வரட்டும், சிபிஐ உள்ளே வரட்டும், சொல்லுங்கள், கேட்குறோம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர போகிறார்களான்றது தெரில மக்களே. இப்போ இன்னொரு பிரச்சனையும் இருக்குது இந்த இடத்துல. இப்போ ஜூன் ஃபோர்த்துக்கு மேலே தான் இது சிபிஐ என்கொயரிக்கு தகுதியான ஒரு பெட்டிஷனா இல்லையான்றது தெரிய வரும். ஏனால் ஜூன் ஃபோர்த் ரிசல்ட் ரிசல்ட் வரப்போகுது மக்களே. சப்போஸ் ரிசல்ட் டைமில் பிஜேபியே ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னால், பிஜேபியே ஜெயிச்சு பிஜேபி ஆட்களே சிபிஐ என்கொயரி போட்டு பிஜேபி ஆட்களே இதை விசாரிக்க சொல்லி பிஜேபி ஆட்களே வந்து இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்களா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. வாய்ப்பில்லை ராஜான்ற மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் காங்கிரஸ் ஜெயிச்சிருந்ததுனால் அப்போது இந்த விசாரணையை ஃபாஸ்ட்டாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறாங்க. ஆனால் கோர்ட்டு மூலியமாக போகிறப்போ நடந்தானே ஆகணும் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. இப்போது இதை கோர்ட் எடுத்து செய்ய போகுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்தான் நம்ம பார்க்கணும் மக்களே. இதை பொறுத்து பார்க்கும் பொழுது இந்த ஹைலி சோர்ஸ்டு பர்சன் அப்படிங்கிறவங்க யார்? இப்படி ஒரு ஜட்ஜஸை போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா? ஏன்னா இப்போது உங்களுக்கு ஜிஆர்எஸ்ஜே சொல்கிறபடி அது highly sourced person not from பிஜேபியாக இருந்தாலுமே, இல்லை வெளியில் வந்து பேசக்கூடியதுபடி பிஜேபி ஆளாக இருந்தாலுமே, யாராக இருந்தாலுமே they have to go under contempt of court.
ஏன்னால் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, don't go to the merits of the case அப்படிங்கிறாங்களாம். அந்த வார்த்தையில் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு அந்த ஆர்டரில், அவரே தான் மென்ஷன் பண்ணிருக்கார் ஜேஎஸ்ஜேவி. ஸோ மெரிட்ஸில் நீங்கள் பார்க்காதீங்க அப்படிங்கிறாங்களாம். சரி, மெரிட்ஸில் பார்க்காதீங்க அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் ஒருத்தவங்க அப்படின்ற கேள்வி இருக்கிறது. ஓகே, கொஞ்சம் ஃபேவராக பண்ணி கொடுங்கன்னு கேட்டாவது பரவாயில்ல, என்னப்பா ஏதோ பண்ணுறான்ப்பா விட்ருப்பா, பட் இல்லைங்க நான் ஃபேவராக பண்ண மாட்டேன், அது கோ வித் மெரிட்ஸ்னு சொல்லி சொல்லலாம். மெரிட்ஸ்குள்ளே போவாதீங்கன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காருன்னா அப்போ என்ன அர்த்தமாக இருக்க முடியும்? ரொம்ப சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது மக்களே. என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும்னு நினைக்கிறன்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஸ்ரீமதி ஆறுநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று சாதனை. சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கனியாமூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி. சேர்க்கைக்கு வரவேற்கிறோம்.